ஸோ லிவர் பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா எப்போ தெரிய வரும் நம்மளுக்கு சொல்லுங்க?
காய்ச்சல் அடிக்குதுன்னா டெம்பரேச்சர் கூடணும்னு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி லிவர் பாதிக்கப்பட்டுச்சுன்னு எப்ப தெரியும்?
கண்ணு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா உடனே தெரிய போகுது, கேட்ராக்ட் வந்துச்சுன்னா கண்ணு மங்கலா போகுது, கோவிட் இருந்துச்சுன்னா உடனே தெரியுது, இருமல் சளி ஜுரம் வருது. லிவர் பாதிப்பு எப்போ வருதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, எனக்கு ஐடியா இல்லை.
தெரியாது. That is a problem. Awareness is a problem. கல்லீரலுக்கு வந்து இன்னைக்கு 500க்கும் மேற்பட்ட வேலைப்பாடுகள் இருக்கு. இருதயம்னா பிளட் மட்டும் பம்ப் பண்ணும், லங்ஸ்னா வந்து ஆக்சிஜன் மட்டும் பியூர் பண்ணும், கிட்னினா யூரின் மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணும். கல்லீரலுக்கு மட்டும் 500க்கும் வேலைப்பாடுகள் இருக்கு. அது வந்து கல்லீரல் இன்னைக்கு வந்து ஒரு உன்னதமான organ. Repair capacity and regenerative capacity. 60 ml குடிச்சா 2 மணி நேரத்துல வந்து லிவர் வந்து அதை மெட்டபலைஸ் பண்ணிடும். உடம்புல இல்லாத தடத்தையே இது பண்ணி அழிச்சு விட்டுரும். அது இது வந்து லிவருக்கு மட்டும்தான் நடக்கும். அது ஒரு ஒரு வாட்டியும் தண்ணி அடிக்கும் போது ஆர் ஆல்கஹால் சாப்பிடும்போது ஒரு சில லிவர் செல்கள் அழியுது. ஆனா வந்து லிவர் வந்து ரீஜெனரேட் பண்ணிரும்.
ஆமா,
மரக்கிளைய வெட்டணும் அப்படின்னா மரம் துளிர்விட்டு வளர்ற மாதிரி வந்து புது புது செல்கள் வர ஆரம்பிச்சிருது. ஓகே, ஸோ பட் இது வந்து லிவருக்கு ஒரு கெப்பாசிட்டி ஓரளவு தான். லிவர் வந்து ரெசிலியன்ட் ஆர்கன், எதையும் தாங்கும் உறுப்பு. அது ஓரளவுக்கு தான் வரும். எப்போ மஞ்சக்காமாலை வருது, எப்போ யூரின் மஞ்சளா போகுது, எப்போ கால் வீக்கம் வருது, எப்போ ரத்த வாந்தி எடுக்கிறாங்க அப்படின்னா கல்லீரல் 50% வேலைப்பாடு போன அப்புறம்தான் தெரியவே வருது.
அது வரையும் தெரியாது.
அது வரைக்கும் தெரியவே தெரியாது. 50% of the function is lost. Okay, அப்பதான் வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து இந்த அவேர்னஸ் இல்லவே இல்லை மக்களுக்கு. இந்த அவேர்னஸ் சுத்தமாக இல்லை. இன்ஃபேக்ட் அக்டோபர் மாதம் வந்து is a liver awareness month. Liver awareness month வந்து நம்ம எல்லாரும் வந்து வருஷம் ஒரு வாட்டி வந்து ஒரு செக்அப் பண்ணிக்கணும். அதில் வந்து கண்டிப்பாக லிவர் செக் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த அவேர்னஸ் இல்லாமல் தான் வந்து நிறைய பேர் தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகே, வெஸ்டர்ன் லிட்ரேச்சர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா வைன் இந்த அளவுக்கு, அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் அதை என்டாஸ் பண்ணுது, வைன் இந்த அளவுக்கு சாப்பிட்டா நம்ம இருதயத்துக்கு நல்லது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அதே ஸ்டடி இந்தியாவில் பண்ணப்ப ஃபெயிலியர் ஆயிருச்சு. ஏன்னா நம்ம genetic makeup is different. Every alternate person வந்து டயபெட்டிக்கா இருக்காங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரில என்ன சாப்பிடுவாங்க? 30 ml maximum. 6:30 மணிக்கு வந்து they have supper, it's not even call dinner. 6:30 மணிக்கு சப்பர் சாப்பிடுவாங்க. 8 மணிக்கு ஒரு ஸ்காட்ச், நீட் ஸ்காட்ச் ஒன்று வச்சுட்டு 10 மணி வரைக்கும் குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுவாங்க. 30 ml தான் குடிப்பாங்க. நம்ம அப்படி இல்லையே, நம்ம மீன் தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு இருக்கோம். நம்ம லைஃப் ஸ்டைலே different. We don't drink socially, we don't drink. Of course, maybe there are இந்த இங்க இருக்க மக்கள் எல்லாருமே வந்து only the cream of the society, they அவங்க வந்து எவ்வளவு குடிக்கணும்னு இவருக்கு தெரியுது, அவ்வளவுதான் குடிக்கிறாரு. ஆனா அப்படி இல்லையே. நீங்க சொன்ன மாதிரி 99% நான் பார்த்திருக்கேன், கண்ணால பார்த்திருக்கேன், ஃபேமிலிஸ் அழியறதை நான் பார்த்திருக்கிறேன். நான் வீடு வாசல் வித்துட்டு வந்து எப்படியா என் புருஷனை காப்பாத்துங்க, எங்க அப்பாவை காத்துக்கான்னு பார்த்திருக்கேன். So that awareness is not there. எவ்வளவு குடிக்கலாம் அப்படிங்கிற அவேர்னஸ் இல்லை. இவர் கரெக்டாக தான் சொன்னாரு. எஜுகேஷன் அதுக்கு வந்து ஒரு லீடர்ஷிப் தேவை, ஒரு கமிட்மெண்ட் தேவை. அந்த கமிட்மெண்ட் அவேர்னஸ் வந்து அரசாங்கம் கண்டிப்பா பண்ணி ஆகணும். ஒரு செக்ஸ் எஜுகேஷன் பண்றாங்க, ஆனா வந்து ஆல்கஹால்க்கான எஜுகேஷன் பண்றது இல்லை.